இன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தாரு இன்னைக்கு அஞ்சு மணிக்கு மிகப்பெரிய ஒரு எல்லாத்தையும் தேர்வு செஞ்ச பிறகு ஹாலு
ஏன்னா இந்த நேரம் இடம் எல்லாத்தையும் தெரிவிச்சது மாநில தலைவரா தெரிவிச்சாரு. டிக்ளேர் பண்ணதே அவர்
ஏங்க அதுதானங்க
காலையில பதினோரு மணிக்கு ஹால்
தெரிவிச்சிருக்கணுமா?
சொல்லும், அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன்.
புக் பண்ணிருக்காங்க இங்க.
இல்ல, மாநில தலைவருக்கு இந்த பாதுகாப்பு அம்சங்களை பத்தி தெரியாதா?
இல்லைங்க, பாதுகாப்புன்றது ஒரு அம்சம், பல விஷயங்கள் அது சொல்லியிருக்கிறோம். இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய பொறு.
சேர விரும்புறவங்கள ஏதாச்சும் ஒத்து.
இல்ல, ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலே வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஏங்க ஒவ்வொருத்தராக தம்பி ஒவ்வொருத்தராக கேட்டாதான் நான் பதில் சொல்ல முடியும். பத்து பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், அதிமுக இருந்து வர்றாங்களா அந்த முக்கிய புள்ளிகள், இல்ல திமுக இருந்து வர்றாங்க?
நன்றி. அனைத்து கட்சிகள்ல இருந்துமே வருகிறார்கள்.
ஆனா நீங்க இணைப்பு பத்தி சொல்றீங்க.
ஏங்க ஒரு சிட்டிங் எம்எல்ஏ அவரே எங்கள் கட்சியில வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான். சோ வந்து எங்களுடைய கட்சிக்கு வந்து மக்கள் வந்து தானாக அவர்களாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேல, இந்த ஆட்சி மேல நம்பிக்கை வைத்து பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டெவலப்மெண்ட் அரசியல், அதனால அவர்கள் ஆதரவு கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரனுடைய கரங்களை வலிப்படுத்துவதற்காக அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்கன்னா
இல்ல, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவே இணைக்க முடியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களை இணைப்பதுல வந்து ஏன்
ஏங்க இங்க பாருங்க, நீங்க இதையே தானே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க அது முதல்ல என்கிட்ட வந்து தனியா பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேற லாங்குவேஜ்ல ஹிந்தில சொல்லவா? இல்ல நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்கின்றது இங்கிலீஷ்ல சொல்ற கேளுங்க.
இல்ல இல்ல அந்த மாநில தலைவர் அறிவிச்சது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத
ஏங்க நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்க தானே பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்க, நான் வந்து வக்கீல், நான் வக்கீல், அவங்களும் வக்கீல்.
இல்ல இல்ல இல்ல
நீங்க வந்து அண்ணா இருங்க, நீங்க கோர்ட்ல எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்த மற்ற நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்கும் போது மற்றவங்க வரலையா அப்படின்ற கேள்வி எழுதுல. ஒட்டுமொத்தமா
ஏங்க என்ன இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப தெளிவா பாருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இப்ப நீங்க வந்தவங்களை நாங்க சேர்க்க முடியாதா? நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்ப வந்திருக்கிறவங்க ஏமாற்றம் அடைய மாட்டாங்களா?
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க,
இல்ல உங்களோட
அது நாங்க பாத்துக்கிறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்ல. வேற ஏதாவது புது கேள்வி இருந்தா கேளு.
நன்றி.
மேடம், அதுதான் அதுதான் கேள்வியே அதுதான் இன்னைக்கு.
சொல்லப்பட்ட காரணத்துக்கு தான் கேட்கறோம் ஒழிய நாங்க வந்து உங்களை கோவப்படுற மாதிரி கேட்கல.
இல்ல, நான்
இல்ல இல்ல இந்த
கேட்க வேண்டிய கேள்வி சொல்லப்பட்ட காரணம்
நாங்களும் கோவப்படலைங்க.
இல்ல நீங்களா நீங்களா அனௌன்ஸ் பண்ண விஷயம் தான் அது.
காரணம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதா?
அஞ்சு மணிக்கு சொல்றேன்னு சொல்லி
அதுக்குதான் ஏங்க தெளிவா பதில் சொல்லிட்டா, நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்ல சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷ்ல நிகழ்ச்சி வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கிறது.
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். பிரஸ் மீட்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் கேன்சல்னு சொன்னா யாரும் வந்திருக்க மாட்டோம்.
இல்ல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போட இருந்தாங்க.
கேன்சல் சொல்ல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
போஸ்ட்போன் சொல்லியிருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
இல்ல இல்லைங்க, தயவு செஞ்சு
இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வேண்டி இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அஞ்சு அஞ்சரை மணிக்கு சொல்லி ஏழு மணி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்ற போது அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணுமே பாருங்க.
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாம் பண்ணிட்டு மாட்டாங்க.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாள்ல இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவோடு பணிவோடு.
நன்றி.